எப்படி இருந்தாலும் படம் ரிலீஸ் ஆக தான் போகுது, ரிலீஸ் ஆகாமல் விட போகிறது என்ன எது இன்னும் அதிகமாக தான் ஆகும் ஹைப்பு.
ஹைப்பை குறைக்கிறதுக்காக பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஹைப்பை குறைக்கிறதுக்காக.
இப்போ என்ன தெரியுமா ஆகும், பார்க்காதவங்களும் அந்த படத்தில் என்ன இருக்குது, எப்படி நம்ம வந்து அதை வந்து இதுலாம் எதனால் வந்து அதை இதுன்னு இருக்காங்கன்னு அதுவே ஒரு ஹைப் கிரியேட் பண்ணும்.
இதுக்கு முன்னாடி பிரச்சனை வரும்போதெல்லாம் அவர் ஒரு வீடியோனாவது வெளியிடுவார். இப்போ எந்த வித வீடியோவும் வெளியிடல.
அதுதான் என்னன்னா இப்போ ஒரு அரசியல் வந்துட்டார். ஓகே, இதுக்கு முன்னாடி வந்து அவரோட இது வந்து ஒன்லி மூவி மட்டும்தான். ஸோ அதனால் வந்து அதில் இருந்தார். ஒன்றும் இல்லை சார், அவர் போராட்டம்னு ஒன்று சொல்லிட்டான்னு வைங்களேன், பண்ணலாம். அவர் அதை பண்ணல, அதனால தான் அமைதியாக இருக்கேன். ஏன் இப்போ ஒரு வார்த்தை சொன்னால் எவ்வளோ பிரச்சனை வரும் தெரியுமா? அவர் ஒரே ஒரு வார்த்தைக்கு எனக்கு அகெயின்ஸ்டாக இந்த மாதிரி நடக்குதுன்னு ஒரு வார்த்தை சொன்னாலே எல்லா பிரச்சனையும் வரும். அதனால தான் அவர் வந்து அமைதியாக இருக்கார். ஒரு சில விஷயத்துக்கு வந்து அமைதியாக இருக்கிறது தான் நல்லது. Thank you.
பிஜேபிக்கு வந்து ஒரு thanks தான் சொல்லணும். ஏன்னா ப்ரொமோஷன் நல்லா பண்ணி விட்டாங்க இந்த படத்துக்கு. நல்ல ஒரு ஹைப் ஏறி போச்சு படத்துக்கு. பட் என்ன இந்த பொங்கல் டைமில் வர முடியல. ஸோ அதுதான் ஒரு வருத்தமாக இருக்குது. இன்னொன்று என்னென்னா, அந்த பகவந்த் கேசரின்னு சொல்கிறாங்களே, அது ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் தான் பகவந்த் கேசரியை தவிர மீதி எழுபத்தஞ்சு சதவீதம் கம்ப்ளீட்டாக இது தளபதியோட படம், ஹெச் வினோத்தோட படம் அப்படி தான் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ எந்த கவலையும் கிடையாது. இந்த பகவந்த் கேசரி மாதிரிலாம் இல்லை பெருசாக.